செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ் நாடு உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு நல்ல காதல் புரியும் அறம்பயர் போல் இளம் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு. காவிரி தென் பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதியென மேவிய ஆறு பல ஓட திரு மேனி செழித்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ் நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு நல்ல பல்விதமாயின சாத்திரத்தின் மணம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சை அள்ளும் சில பதிகாரம் என்றோர் மணி யாரம் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. சக்தி பிறக்குது மூச்சினிலே.